ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம் பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். Thirumanthiram 5ஆம் தந்திரம். ஐந்தாம் தந்திரத்தில் யோக நெறியை கூறிய திருமூல நாயனார் இப்பொழுது ஞான நெறியை பற்றி விளக்குகிறார். இப்பகுதியில் ஞானம் என்றால் என்ன? பொதுவாக நாம் ஞானம் என்பதனை அறிவு என்று கூறுவோம். எதனை பற்றி அறிவு என்றால், நமக்கு உலகியல் ஞானம் பலவும் உள்ளன. ஒன்றை அறிந்து கொள்வது அறிவு. அது உலக விஷயமாக இருக்கலாம், இல்லை ஆத்தியாத்மிக விஷயமாக இருக்கலாம். இங்கு ஞானம் என்பது பசுவை பற்றி அறிந்து கொள்கின்ற அறிவு, பதியை பற்றி அறிகின்ற அறிவு, இரண்டு விதமான அறிவு. பசு என்பது ஜீவர்கள் பற்றிய அறிவு, உயிரை பற்றிய அறிவு. பதி என்பது தலைவனை பற்றிய அறிவு. இதனையே இங்கு ஞானம் என்று சொல்லப்படுகிறது. அதனை அறிந்து கொள்ளுதல். ஞானம் மோன வரம்பு அப்படின்று சொல்வது உண்டு. ஞானமேவ கைவல்யம், ஞானம்தான் மோட்சம், அறிவே மோட்சம். இது உலகியல் அறிவல்ல, தன்னை பற்றி அறிகின்ற அறிவு. இறைவனை அறிவதும் தன்னை அறிவதும் ஒன்று. இந்த ஸ்தூலமான இந்த உடலை பற்றிய அறிவு, பசுவை பற்றிய அறிவு, இதற்கு ஆதாரமாக இருக்கின்ற மேலான அந்த பரதத்துவத்தை பற்றி அறிகின்ற அறிவுக்கு பெயர் இங்கே ஞானம், முழுமையான அறிவு. இந்த அறிவு தான் முழுமையானது. மற்ற உலகியல் அறிவெல்லாம் குறைவுடையது, அதில் நிறைவை நாம் பார்க்க முடியாது. இதுவே நிறைவான, முடிவான, இறுதியான அறிவு. அதனை தான் இங்கு அறிவென்ற ஒரு தலைப்பில் விளக்குகிறார். பொதுவாக அறிவை தருகின்ற கரணங்களாக நம் கண்ணையும் காதையும் மூக்கு, நாக்கு, தோல் என்ற ஐந்து விதமான அறிவு கருவிகள் நம்மிடம் உள்ளன. இந்த அறிவு கருவினை கொண்டு நாம் மனதினை அறிகின்றோம். மனம்தான் பார்க்கிறது, கேட்கிறது, சுவைக்கிறது, எல்லாம் மனதின் உதவி. இந்த மனதினை அறிகின்ற நான், மனதினை அறிபவன் யார் என்றால் நான். நான் மனதினை அறிகின்றேன். என்னுடைய மனது, என்னுடைய புஸ்தகம், என்னுடைய வீடு, என்னுடைய மனது. இங்கு அறிபவன், அறியப்படும் பொருள் இரண்டும் வேறு வேறாக உள்ளது. அறிபவன் வேறு, அறியப்படும் பொருள் வேறு, அறிவு என்பது வேறு. மூன்று நிலைகள்: அறிவு, அறிபவன், அறியப்படும் பொருள். இந்த மூன்றையும் இங்கு குறிப்பிட்டு காட்டுகிறார் நாயனார் சுவாமிகள் அவர்கள். இதனையே இந்த ஞான நிலையே, மேலான இந்த ஞான நிலையே இங்கு சிவானந்தம் என்று சொல்லப்படுகிறது. இதனையே பதிஞானம் என்று சொல்லப்படுகிறது, அல்லது பரஞானம் என்று சொல்லப்படுகிறது. மேலான அறிவு, மேலான ஞானம், இறைவனை பற்றி அறிகின்ற அறிவே மேலானது. இதுவே தர்மங்களிலெல்லாம் சிறந்தது, நெறிகளிலெல்லாம் சிறந்த நெறி, மேலான நெறி. இதுவே நமக்கு வீடு வேறு மோட்சத்தை அளிக்கும், இன்பத்தை அளிக்கின்ற அறிவு. ஆக எவன் ஒருவன் இத்தகைய ஞானத்தை பெறுகின்றானோ அந்த மனிதனே மனிதருள் சிறந்தவன் ஆகிறான். பிறவி பிணியை அவன் நீக்குகிறான், பிறந்ததின் பயனை அவன் அடைகிறான். ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில் இல்லை, ஞானத்தின் மிக்க சமயமும் நன்றன்று, ஞானத்தின் மிக்கவை நன்முக்தி நல்காவாம், ஞானத்தின் மிக்கார் நரனின் மிக்காரே. ஞானத்தில் மிக்கவர் நரனின் மிக்காரே என்கிறார். மனிதர்கள், நரன் என்றால் மனிதன், மனிதர்கள் உயர்ந்தவன், மிக்கார் உயர்ந்தவன், மேலோன். ஞானத்தின் மிக்கார் நரனின் மிக்கார் என்கிறார். ஞானத்தின் மிக்கவை நன்முக்தி நல்காவாம். ஞானத்தை தராத சமயங்களெல்லாம் அவையெல்லாம் நல்ல சமயங்கள் அல்ல என்று கூறுகிறார். எந்த ஒரு சமயமும் ஏன் தோன்றியது என்ற ஒரு லட்சியத்தினை அடைய வேண்டும். அது ஞானத்தினை கொடுப்பதாக இருக்க வேண்டுமே ஒழிய பிற மனிதர்களை துன்புறுத்துவதும் என்னுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று திணிப்பதும் மதம் அல்ல. ஞானத்தினை வழங்க வேண்டும், அன்பை பரிமாறிக்கொள்ள வேண்டும். மேலும் ஞானத்தின் மிக்க சமயமும் நன்றன்று, ஞானத்தினை விட்ட எந்த ஒரு சமயமும் நல்ல சமயம் அல்ல என்று கூறுகிறார். ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில் இல்லை, இதுவே பெரிய நெறி, இதுவே பெரிய தர்மம் என்று கூறுகிறார். ஞானத்தை விட சிறந்த தர்மமானது காணப்படுவதில்லை.
உலகில் பல சமயங்கள் இருந்தாலும் சில சமயங்களே இந்த முழுமையான ஞானத்தை பற்றி பேசுகின்றன. அகங்காரத்தை நீக்க வேண்டும், இந்த மாயையான இந்த உலகம் பொய் என்று நீக்க வேண்டும், இந்த உடல் அழியக்கூடியது, ஆகவே இதனை நாம் நீக்க வேண்டும், புத்தி, அகங்காரம் இவையெல்லாம் நம்மால் நீக்கப்பட வேண்டிய விஷயங்கள். இதனெல்லாம் சேர்த்து வைத்துக்கொண்டு நான் இறைவன் மீது அன்பு செலுத்துகிறேன், உலகையெல்லாம் நேசிக்கின்றேன் என்பது மிகவும் கடினம். ஏனால் தன்னை நேசிப்பவன் பிற உயிர்களையும் நேசிப்பான், தன்னை வெறுப்பவன் பிற உயிர்களையும் வெறுப்பான், தன்னை நம்பாதவன் பிறரையும் நம்ப மாட்டான். இதுதான் உலகியல் இயல்பு. ஆகவே தன் மீது அன்பு செலுத்துபவன் அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்துவான். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினவர் நம்மவர்கள். ஆக இத்தகைய வழி தோன்றுதல் ஞானிகள், ஞான புருஷர்கள், மகாத்மாக்கள் எல்லாம் இந்த தேசத்தில் பிறந்து வாழ்ந்துள்ளார்கள். ஆக ஞானத்தின் மிக்கவரே சிறந்த மனிதர் என்று கூறுகிறார். பகவத்கீதையில் கூட தேஷாம் ஞானி நித்யயுக்தஹ ஏகபக்திர் விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோ தர்த்தம் அகம் சச்ச மம பிரியஹ. மம பிரியஹ எனக்கு பிரியமானவன் என்று கூறுகிறார். அந்த ஞானி எனக்கு பிரியமானவன். தேஷாம் ஞானி நித்தியயுக்தாக, அவன் எப்பொழுதும் என்னுடன் கூடியவனாகவே இருக்கின்றான். அவன் புத்தி எப்பொழுதும் என்னிடத்திலே இருக்கின்றன. அது எத்தகைய எண்ணம் என்றால் எதை ஒன்றையும் வேண்டுதல் இல்லாதது, எதையும் டிபெண்ட் பண்ணாத அறிவு. இதை கொடுக்க வேண்டும், அதை கொடுக்க வேண்டும், முழுமை அடைய வேண்டும் என்பதெல்லாம் ஞானத்தினால்தான் சித்திக்குமே ஒழிய புற வஸ்துக்களால் ஒரு பொழுதும் நிறைவை அடைய முடியாது. கடல் அலையே இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதும் இந்த உலகமே ஒரே சமயம் இருக்க வேண்டும் என்பதும் நடைபெறவே பெறாதது. கடலில் கூட வேறுபாடு காணப்படுகின்றன. ஒரு பகுதி உஷ்ணமாக இருக்கிறது, ஒரு பகுதி சீதளமாக இருக்கிறது, குளிர்ச்சியாக இருக்கிறது. இவையெல்லாம் இயற்கையானது. இதனை நம்முடைய மனித சக்தியால் இதனையெல்லாம் மாற்றி அமைக்க முடியாதது. ஆக எப்பொழுதும் உலகம் ஒரு மதத்தின் கீழ் வர வேண்டும் என்பதால் நடைபெறாதது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அத்தகைய ஞானத்தை பெற்றுக்கொள்வதை ஒழிய வேறு வழி அல்ல. தேஷாம் ஞானி நித்தியயுக்தாக என்று பகவத்கீதையில் கூறுகிறார். ஞானி என்பவன் எப்பொழுதும் எனக்கு பிரியமானவன் என்று கூறுகிறார். இதுவே இறைவனை பற்றிய முழுமையான அறிவு. இறைவனை அறிய வேண்டுமென்றால் அதனை பற்றிய விசாரத்தினை நாம் மேற்கொள்ள வேண்டும். இறைவன் எத்தகையவர், இறைவன் எங்கு இருக்கின்றார், அவர் எதற்காக இந்த உலகத்தை படைத்தார், படைக்க வேண்டிய அவசியம் என்ன, மனிதனை ஏன் படைக்க வேண்டும்? அவர் உண்மையில் இந்த உலகை படைத்தாரா அல்லது மாயை தோற்றமா, காண்பதெல்லாம் பொய்யா இல்லை உண்மையா என்ற விசாரங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். இதனையெல்லாம் அறிவால் தான் நீக்க முடியுமே ஒழிய நிஜத்தில் நீக்குவது என்பது சம்பவிக்காது. அறிவால் நீக்க முடியும். கனவு தோன்றுகிறது, கனவை நம்மால் நீக்க முடியாது. ஆனால் அறிவால் நீக்க முடியும். கனவு என்பது பொய் என்று நம்மால் கனவை நம்ம அறிவால் நீக்க முடியுமே ஒழிய அந்த கனவை நான் இன்று இரவு கனவே நான் காணப்போவதில்லை என்று எவர் ஒருவரும் சங்கல்பம் செய்து கொண்டு உறங்கச் செல்ல முடியாது. அவராக உறங்கினால் உறங்குவதும் என்பதும் இயலாது. ஏனால் அது நமது கட்டுப்பாட்டில் அல்ல. கனவு தோன்றுவதும் கனவு மறைவதும் நமது கட்டுப்பாட்டில் அல்ல. அது இயல்பாகவே தோன்றும், மறை அழியும். ஆகவே இந்த உலகத்தினை நீக்குவது நமது அறிவால் நீக்க முடியும். கனவை நீக்குவதை விழிப்பால் நீக்க முடியும். அங்கு விழிப்பு என்பது முழுமையாக அறியாமலிருந்து விடுபடுதல், இங்கு அறியாமலிருந்து ஞானத்தினால் விடுபடுதல். ஆக இதுவே முக்திக்கு துணை நிற்கும், இதுவே மேலானது. இந்த ஞானத்தை பெறுவதற்கு பக்தி நெறி உற்ற உபாயமாக இங்கு சொல்லப்படுகிறது. பக்தி நெறியில்தான் ஞானத்தை ஒருவன் அறிய முடியும், அடைய முடியும். ஆனால் பக்தியிலே நிற்பது என்பது அது மேலான நிலை என்றாலும் அடுத்ததாக பக்திக்கு அடுத்ததாக இருக்கின்ற ஞான நிலைக்கும் வர வேண்டும் என்றுதான் இங்கு திருமூல நாயனார் அவர்கள் விரும்புகிறார். ஞானியரையும் ஞானத்தையும் பற்றியே அவர் இந்த விசாரத்தினை இங்கு மேற்கொள்கின்றார். அறிபவன், அறியப்படும் பொருள், அறிவு, இந்த மூன்றுக்கும் வேறுபாடானது இல்லை. அந்த அறிபவனும் அறியப்படும் பொருளும் அறிவும் ஒன்றே என்ற ஞானத்தினை இங்கு நமக்கு அருளுகிறார் திருமூல நாயனார் சுவாமிகள். மேலும் அடுத்து வருகிற நாட்களில் மற்ற விஷயத்தினை பார்ப்போம். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.